Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu சமையலில் இன்றைக்கி ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெசிபி பார்க்கலாம். ப்ரெட்டு உருளைக்கிழங்கு இருந்தால் இதை வச்சு ஈஸியாகவே செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது போல் அருமையாக செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போல் ஈஸியாக செஞ்சுக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷு செய்ய ரெண்டு உருளைக்கிழங்கு சின்னதாக எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். அது போல் பொடிசாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், ப்ரெட்டெல்லாம் இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஓரத்தையெல்லாம் இது எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறோம். சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு பொடிசாக கட் பண்ண வெங்காயம், அதுபோல் பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகாய். இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதக்கிடணும். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கன்னா நாங்கள் மிளகாத்தூளை கூட நம்ம தவிர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் காரமே போதும். இப்போ பச்சை மிளகாய் போடாமல் கூட செய்யலாம். இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறோம். நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லாவே இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதில் கேரட்டையும் துருவி போட்டுக்கலாம். நைஸாக பீன்ஸ் இருந்தாலும் துருவி போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் உருளைக்கிழங்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். நல்லா இதை ஆறட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டு பிறகு பார்க்கலாம். இப்போ இந்த மசாலா உருளைக்கிழங்கு மசாலாவை நல்லா ஆற வச்சுட்டேன். இது போல் இந்த ப்ரெட்டு பீஸெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா இது மேலே ஃபுல்லாக வச்சுக்கணும். ப்ரெட்டு பீஸெல்லாம் எடுத்து இந்த மசாலையிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு இது போல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மைதாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு ப்ரெட்டு தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை சூடாக்கி இதை ஒன்று ஒன்றா இந்த மைதாவில் நனைச்சி இந்த ப்ரெட்டில் போட்டு பரட்டி எண்ணெயில் போடணும். இந்த மைதா மாவும் கார்ன்ஃப்ளவரையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுட்டு இதில் நல்லா அடியில் எல்லாம் இந்த மைதாலாம் நனைச்சி எடுத்துட்டு இந்த ப்ரெட் கிராம்ஸில் போட்டு அப்படியே காய வச்சுருக்க எண்ணெயில் போட்டோம். குழந்தைங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா செவந்து வந்த பிறகு ஒரு பொன்னிறமாக ஆனப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா மைதாவிலையும் ப்ரெட்டு தூள்லையும் பரட்டி போட்டோம்னா நல்லா இந்த மாதிரி ஒரு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது போல் எண்ணெயிலேருந்து அரிச்சு எடுத்துடலாம். இருக்கிற எல்லா மாவையும் இது போல் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.